அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஆன்லைனில் வாங்கின ஒரு சாரீ. இதில் ஒரு ஃப்ராக் தைக்கலான்னு அந்த ஃப்ராகோட போட்டிருக்க ஃபோட்டோவை லாஸ்ட்டாக பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து கீழே உள்ள பார்ட்ரு, அதை 12 இன்ச்சு 12 இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கிறேன். மெஷர்மெண்ட்டு 12 இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இது மொத்தம் 4 லேயர் வரும். மேலே டாப்புக்கு மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலான்னு. இப்போ இந்த 12 இன்ச்சு உள்ளதை 3 பீஸாக தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா நான் 6 ஹோல்டாக போட்டு மடக்கி வச்சுருக்கேன். மடக்கி வச்சு அதுக்கப்புறம் மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு கட் பண்ணும்போது. இல்லாட்டி ஒரே நீட்டாக கட் பண்ண முடியாது. அதை தனித்தனியாக கட் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடிப்பாட்டு 12 இன்ச்சு போதும். மேப்பாட்டு 13 இன்ச்சு 13 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா மடக்கி தைக்கணும் கொஞ்சம். அடிப்பாட்டு மடக்கி தைக்க தேவையில்லை, அதுக்காக. இப்போ வந்து இது அம்பர்லா கட்டிங்க்கு மேலே உள்ள பார்ட்டுக்காக கட் பண்ணுறது. 3 பார்ட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இது வந்து மொத்தம் 8 பீஸ் இருக்கும். 4ஆக ஹோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். இதை மொத்தம் கீழேருந்து மேலே வரையும் 8 பீஸ் இருக்கும். நான் 4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். கீழே மட்டும் 16 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்க 16 இன்ச்சு மாரி இருக்கும். நம்ம தைக்க போகிறப்ப அது கொஞ்சம் குறைஞ்சிரும் நமக்கு. இப்போ இதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன். இந்த மாரி தான் அம்பர்லா கட்டிங் மாரி வரும். அதை அடுக்கடுக்காக வைக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ மேப்பாட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீழே உள்ள எல்லா லேயரையுமே நம்ம சுருக்கம் வைக்கிறதுக்காக அதை தச்சு எடுத்துக்கலாம். கீ பார்ட்டுக்கு மட்டும் மடக்கி தைக்க தேவையில்லை. பாக்கி எல்லாமே கீழே மடக்கி தைக்கணும். ஏன்னா அப்போ தான் பிசுறு இல்லாமல் வரும். இப்போ அதை லேயர் லேயராக வந்து ஒரு கிளாத்தில் நம்ம தைச்சிக்கலாம். லைனிங் கிளாத்லையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஷிஃபான் கிளாத்தாக இருந்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். இப்போ அதில் உள்ள கீ பார்ட்டில் நீங்கள் கணக்கு எடுக்கிறது 10 இன்ச்சாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து லேயர் வந்து 12 இன்ச்சுக்கு எடுத்திருக்கோம். அப்போ கீழேருந்து 10 இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க.
ஸ்கிப் பண்ணிட்டு முடிச்சு முடிக்க மட்டும்
10 இன்ச்சுக்கு எடுத்து கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி அதுக்கு மேலே வச்சு இதை தைக்கணும். ஃபஸ்ட்டு கீழ் லேயர்லேருந்து தான் வரணும், மேல் லேயர்லேருந்து வரக்கூடாது. இப்போ அதை தைச்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து மேல் லேயருக்கு 10 இன்ச்சு வச்சு நீங்கள் தைக்கணும்.
ம்.
அப்போ தான் லேயர் லேயராக கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம 12 இன்ச்சு வச்சுருக்கிறதுனால அப்படி வச்சு தைச்சாதான் கொஞ்சம் பார்க்க அடுக்கடுக்காக அழகாக தெரியும். இப்போ எல்லாத்தையுமே அடுக்கடுக்காக தைச்சி முடித்தாச்சு. நான் கீழே கேன்வாஸ் வச்சு தைக்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக 10 இன்ச்சுக்கு கேன்வாஸ் நறுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபுல்லாக 12 இன்ச்சு 12 இன்ச்சு எடுத்துருக்கோம்ல, கீழே மட்டும் 10 இன்ச்சுக்கு கேன்வாஸ் நறுக்கி எடுத்துக்கோங்க. நான் கேன்வாஸை தனியாக துணி கொடுத்து வச்சு அடித்து எடுத்துருக்கேன். ஏன்னா கீழே அது கிழிக்கும், அதுக்காக தான். அது போடும்போது நல்லா ஃப்ரில்லு கொஞ்சம் அழகாக தெரியும். இப்போ எல்லாம் முடிஞ்சு மேப்பாத்தையும் ஜாயின் பண்ணுறேன்.
இப்போ இதோட அவுட்புட்டும் இப்படி தான் இருக்கும். இது அடியில் உள்ளதை முழுசாக முடித்தது. இந்த மாதிரி தான் அடுக்கடுக்காக வரும். இப்போ மே பார்ட்டு எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ அதுவுமே அடுக்கடுக்காக வச்சு தான் செய்கிறேன். ஏன்னா இதுதான் இப்போ ட்ரெண்டு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக இந்தமாரி சுருக்கம் வச்சு நம்ம எடுத்துக்கிட்டு நான் கீழே ஒரு சிடி கிளாத் மாரி ஒன்று வெல்வெட்டில் கொடுத்துக்கிட்டேன்.
ம்.
அதை அது கீழே வச்சு அதை ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன்.
வந்துருச்சு. சிஸ்டி. ம். கண்டினியூ. ஓகே.
ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், எப்படி வந்து சாப் மிஷினை வச்சு மணி சாப் பண்ணுறதுன்னு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் சாப் பண்ணது. அதை ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இதுதான் லாஸ்ட்டாக ஃபைனல். பின்னாடி தொங்க வைக்கிறதுக்காக ஒரு இந்தமாரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக மெஷர்மெண்ட்டோடு எப்படி தைக்கிறதுங்கிற ஃபுல் வீடியோவும் போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சோ.
இதோட அவுட்ஃபிட்டு இப்படி தான் இருந்துச்சு. இந்தமாரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா 5H happy ஹோமை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.